ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிகதே ஜென்ம பத்திரிகா. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. உலகெங்கும் வாழக்கூடிய NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். என்னுடைய பூரண ஆசீர்வாதத்தோடு உங்களுக்கான இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாத ராசி பலன் என்றாலே நம்மளுடைய தொழில், வேலை வாய்ப்பெல்லாம் எப்படி இருக்கும், திருமணம் எப்படி இருக்கும், நமக்கு அடுத்து வரக்கூடிய சட்ட சிக்கல்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததாக சில ஆலோசனைகள், சில விஷயங்கள் எல்லாமே, பரிகாரங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொத்து, விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நம்ம பேச போகிறோம். அதே போல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒரு நம்மளுடைய ஜாதகத்துக்கு பொது பலன்கள் நமக்கு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, இதில் நமக்கு என்னென்னலாம் நம்மளை சேர்ந்தது நமக்கு என்னென்ன, மேஷராசிலேருந்து மீனராசி வரைக்கும் போகிறோம். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து ஒரு மேஷராசி என்பவர்களாக இருந்தால் சுவாமிஜி நமக்கு இந்த விஷயங்கள்லாம் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வாழ்க்கையில் நம்ம ப்ளஸ்ஸாக எடுத்துக்கணும், இதெல்லாம் நமக்கு சரியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒரு சுவாமிஜி ஒரு ராசியை பற்றி முழுமையாக என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். இது உங்கள் வாழ்க்கைக்கான நேரம். கன்னி ராசி நேயர்களை உங்களுக்கு எப்படி இருக்கு? கன்னி ராசி அப்படின்னு சொல்லும்போது உத்தர நட்சத்திரம் 2 3 4 பாதம் கன்னி ராசி, ஹஸ்த நட்சத்திரம் கன்னி ராசி, சித்திர நட்சத்திரம் கன்னி ராசி. நான் என்றைக்குமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு யாரை சொல்லுவேன்னா சித்திர நட்சத்திரம் கன்னி ராசி தான் சொல்லுவேன். உத்தர நட்சத்திரம் கன்னி ராசி தப்பிச்சிருவாங்க, ஏதாவது ஒன்று செஞ்சு தப்பிச்சிருவாங்க, வெளிநாடு போவாங்க, ஏதோ கொஞ்சம் பணம் சம்பாரித்து ஏதோ கொஞ்சம் பண்ணிவிடுவாங்க. ஹஸ்த நட்சத்திரம் கன்னி ராசி வந்த வாய்ப்பை தவற விட்டுவிட்டு ஐயோன்னு தலையில் கை வச்சுன்னு உட்காந்துருப்பாங்க. ஐயோ போச்சு என்னடா இது அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருப்பாங்க. எப்போதுமே வேலையில் பிரச்சனை தாங்க. கன்னிராசி பொறுத்தளவுக்கு ஸ்திரமாக ஒரு வேலையில் இருக்க மாட்டாங்க. சில பேருக்கு அலைச்சலான உத்தியோகமாக இருக்கும், சில பேருக்கு வேலை கிடைக்கும், சரி கொஞ்ச நாள் வரைக்கும் பண்ணலாம், பிறகு பார்த்துக்கலாம், நமக்கு ஏதாவது ஒரு நல்ல வாய்ப்பு வரும் அப்படின்னு இருப்பாங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்க சில பேர் நிறைய கஷ்டப்படுவாங்க, தாயகம் திரும்பலாமா அப்படிங்கிற சூழ்நிலைகள்லாம் வரும். கன்னிராசி பொறுத்தளவுக்கு நல்ல ராசி தான், குழப்பமான ராசி தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. சில சில குழப்பங்கள் வந்து மறைய தான் மறையும். இருந்தாலும் சமயோஜித புத்தி, சில விஷயங்கள் கன்னிராசி மாதிரி வேலை செய்ய முடியாதுங்க. அவங்க நினச்சாங்கன்னா ராப்பகலாக கூட வேலை செய்வாங்க, எப்படி வேணாலும் வேலை செய்ய, கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த ஒரு யோகம் உண்டு. என்ன காரணம்? இவங்களை நம்பினா நம்பினத்துக்கு மேலே செய்வாங்க. இவங்களை நீங்கள் நம்பலை எதையுமே செய்ய மாட்டாங்க. அதுதான் இவங்க கிட்ட இருக்க. ஒரு நம்பி ஒரு வேலையை கொடுக்குறீங்களா, 100 இல்லை நீங்கள் சந்தோஷப்படும்படியாக அந்த வேலை அமோகமாக இருக்கும்.
உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நான் வேலையை கொடுத்துட்டு கூடயே நீங்கள் ஏதாவது ஒரு இது பண்ணி வச்சுக்கோங்களேன், ஒன்று இப்படி பண்ணுறியா, சரின்னா இப்படி பண்ணுறேன், அவங்க வேறு வழி இது பண்ணிட்டு போயிடுவாங்க. அதாவது சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கோவமே பட மாட்டாங்க. யார்? கன்னிராசிக்காரர் சில பேர் கோவமே ரொம்ப அவ்வளோ சீக்கிரம் கோவம் வராது. சில பேருக்கு பொசு பொசுக்குன்னு கோவம் வரவங்களாம் இருப்பாங்க. இதுக்கான கதை நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு கண்டிப்பாக. இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டால், சில இடங்களில் குறைகள் கூறல், ஆனால் உங்கள் வார்த்தைகள் வெற்றி தரும். உங்களை பற்றி நிறைய பேர் குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க, ஆனால் உங்களுடைய வார்த்தைகள் உங்களுக்கு வெற்றியை தரும். குறை பேசாதவன் எத்தனையோ பேர், குறை பேசாதவன் இருக்கான்னு சொல்லி ஏதாவது ஒரு குறை பேசிகிட்டே தான் இருப்பான். ஒரு தலைவர் கூட ஒரு இதில் ஸ்பீச்சில் சொல்லுவார், குலைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி கண்டிப்பாக உங்களை பற்றி குறை பேசுவான், அதெல்லாம் நீங்கள் காதில் வாங்க மாட்டீங்க. என் வேலை என்ன உண்டோ, என் வழி தனி வழி, நான் வாட்டுக்கு போயிட்டே இருப்பேன்டா, என் வேலையை நான் பார்ப்பேன்டாங்கிற அளவுக்கு உங்களுடைய வார்த்தைகள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் உங்களுக்கு வெற்றியை தரும். அந்த அளவுக்கு கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இன்றைக்கி வேலை இல்லாமல் இருக்கலாம், 10ல் குரு, சில பேருக்கு வேலை இல்லாமல் இருக்கலாம், வேலை போயிருக்கலாம், கஷ்டப்படலாம். இதுவே நமக்கு நிரந்தரம் நினச்சிடாதீங்க. விழுந்தால் எழ தெரியணும், அதுதான் வாழ்க்கை. கவலைப்படாதீங்க, சக்ஸஸாக வருவீங்க. வேலை பதவி உயர்வு சாத்தியம். இன்றைக்கி இது இல்லைன்னா அடுத்த இதை விட அடுத்த பதவிக்கு வர போகிறீங்க, அதை விட இன்னும் சிறப்பாக இருக்க போகிறீங்க, வாழ்க்கையில் நல்லா வருவீங்க, கவலைப்படாதீங்க. அடுத்ததாக வந்து உங்களுக்கு தொழில் பிஸ்னஸில் நல்ல வரவு வேண்படும். கூட்டு தொழில் சேர்ந்து செய்யாமல் உங்களை வச்சு எவனும் முன்னுக்கு வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கூட சேர்ற மாதிரி சேருவான், உங்ககிட்டேருந்து எல்லாம் கற்றுப்பான், உங்களை ஏணியாக பயன்படுத்தி அவன் மேலே ஏறி போயிடுவான், நீங்கள் கஷ்டப்பட்டுன்னு இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவன்லாம் இருக்கான், பார்த்துருக்கீங்களா? நயவஞ்சகத்தோடு பழகக்கூடியவன்லாம் இருக்கான், நல்ல எண்ணத்தில் பழக மாட்டானுங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. கொஞ்சம் பார்த்து தைரியமாக நீங்கள் என்ன செய்யணுங்கிறத பார்த்து செய்யணும். சில பேர்லாம் வந்து அதாவது இந்த கன்னியாராசிக்கார நண்பர்கள்லாம் வந்து உயிரை கொடுப்பவர்கள். நல்ல அதாவது செய்யணும்னு முடிவு பண்ணாங்கன்னா அவங்க இறங்கி செய்வாங்க சார். அந்த அளவுக்கு அவங்களுக்குலாம் வந்து நிறைய நல்ல அம்சங்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். மூத்தவர்கள் ஆதரவர்கள் தரும், குடும்பத்தை மூத்தவர்கள் ஆதரவு, கணவன் மனைவி ஒற்றுமை, நிறைய சில சிறப்புகள் பேசி சில விஷயங்கள்லாம் செய்கிறது பண்ணுறது எல்லாமே நல்லா இருக்கும். திருமண விஷயத்தில் சிறிய தவறுகள் கூட கவனிக்கப்பட வேண்டும். கல்யாணம் ஆகலையா, சிறிய தவறுகள் கூட கவனிக்கப்பட வேண்டும். ஏன் கல்யாணம் ஆகலை உனக்கு? உன் ஜாதகத்தை எடுத்து பாரு முதல்ல. ஏன் கல்யாணம் ஆகலை? கல்யாணம் ஆகுமா ஆகாதா? ஆகும்னா எப்போ ஆகும்? எதனால் எனக்கு தடங்கள்? நான் என்ன பண்ணணும்? நீ அதில் கான்சன்ட்ரேட்டாக இருந்தால் சிறு தவறுகள் கூட நடக்காமல் உன் ஜாதகத்தை எடுத்து முழுமையாக பாரு. அப்போ தான் உனக்கு தெரியும் கல்யாணம் நடக்கிறதோ, உனக்கு ஒரு புத்திர பாக்கியமோ. நல்லா காலத்தில் பயிர் செய்யுன்னு சொல்கிறாங்கல்ல, பண்ணணும்ல. காலத்தில் பயிர் செய் அப்படிங்கிறத நம்ம பார்த்து செய்யணும்ல. நமக்கு எப்போ நேரம் நல்லா இருக்கா, நமக்கு இதுக்கு அதனால தானேங்க ப்ரெசண்ட்டு பாஸ்ட்டு ஃப்யூச்சர்னு சொல்கிறோம். ஃப்யூச்சரில் நீ இப்படிலாம் இருப்ப, ப்ரெசன்ட் உனக்கு இப்படிலாம் இருக்குது, பாஸ்ட் உனக்கு இதெல்லாம் நடந்ததுன்னு எதுக்காகங்க சொல்கிறோம்? நீங்கள் அணுக வேண்டிய ஜோதிடர் உங்களுக்கு சரியான விளக்கத்தை கொடுத்தால் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுதான் அதில் இருக்கக்கூடிய உண்மை. அதை தான் நீங்கள் கரெக்டாக நீங்கள் பார்க்கணும். ஒன்று. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சொத்து வாங்கும் பேச்சு தொடங்கும்.
ஏதோ ஒரு விஷயம் பண்ண போகிறீங்க செப்டம்பர் மாதத்தில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் பண்ண போகிறீங்க, அது உங்களுக்கு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு வரும். ஸோ கவலைப்படாது. சில பேருக்கு ஸ்கேமில் ஏமாந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருங்க. ஏதாவது ஒன்றுத்தில் வந்து ஏதாவது தொட்டு ஏதாவது போயிடும், கவனமாக இருங்க. இப்போ ஸ்கேம் அது இது சொல்கிறாங்க, அதிலெல்லாம் கவனமாக இருங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா புத்திர தோஷம் உண்டு. கல்யாணம் பண்ணியாச்சு, குழந்தை இல்லை, புத்திர தோஷம் உண்டு, கருவளர்ச்சேரி போயிட்டு வாங்க, மாவிளக்கு போடுங்க, அர்ச்சனை பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கேளுங்க, நான் சொல்கிறேன். புதன்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை இந்த கன்னிராசியில் பிறந்த புதன்கிழமை சனிக்கிழமை எடுத்துக்கோங்க. பெருமாளுக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்க. வரதராஜ பெருமாள், இந்த மாதிரி ஏதாவது இருக்கக்கூடிய பெருமாள், ஸ்ரீனிவாச பெருமாள், இந்த மாதிரி இப்போ உப்பிலியப்பன் கோவில், ஏதாவது ஒரு உங்களுக்கு எது கிட்டக்க இருக்கோ பால் அபிஷேகம் பண்ணுங்க. பெருமாளுக்கு குளிர்ந்த பால் அபிஷேகம் பண்ணுங்க, நல்லா அமோகமாக இருப்பீங்க. ஒன்று. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கல்வி யோகம், திருமண யோகம்லாம் நல்லா இருக்கும். அதே போல் அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு எடுத்துக்கோ, உங்களுக்கு 6 ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும். 6, 15, 24 எல்லாமே. நீலம் அதிர்ஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு என்றைக்குமே உத்தர நட்சத்திரம் அதிர்ஷ்டமாக இருக்கும். நல்லா உங்களுக்கு சொந்த வீடு, வாகன வசதியோடு நல்லா அமோகமாக இருப்பீங்க. கஷ்டம் அப்படிங்கிறது உங்களை என்றைக்குமே தொடர்ந்து வராது, கவலைப்படாதீங்க, தைரியமாக நீங்கள் இருக்கலாம். உங்களுடைய சில கஷ்டங்கள் நிறைய இதாகாது. மாணவ மாணவிகள் கவனமாக நல்லா படிங்க, நல்லா இது பண்ணுங்க. கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தேரும். புதிய முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விவசாயம் சம்மந்தப்பட்டவர்களுக்கெல்லாம் சரியாக இருக்கும். பொலிட்டீஷியன்ஸுக்கெல்லாம் வந்து நேரம் பார்த்து செய்கிறது நல்லது. கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காதவங்களுக்கு முயற்சி பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுங்க, முயற்சி பண்ணுங்கள், கிடைக்கும். நீங்கள் ஒரு மருத்துவர் ஆகணும்னு முயற்சி பண்ணினீங்கன்னா முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் ஒரு மருத்துவர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. அதே போல் மறுமணம் செய்யணும்னு விருப்பப்படுறீங்களா? மறுமணம் செய்யணும், திருமணம் முடிஞ்சிருத்து, ஆனால் எனக்கு அது சரியாகலை, இப்போ நான் மறுமணம் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? இந்த வருஷத்தை விட்டுருங்க, அடுத்த வருஷம் முயற்சி பண்ணுங்கள். 2026 கல்யாணம் பண்ணுங்கள், மறுமணம் பண்ணுங்கள். செஞ்ச தப்பையே திரும்ப செய்யாமல் எப்படி செஞ்சால் நல்லா இருக்குங்கிறத யோசித்து செய்யுங்க. கன்னியாராசி பொறுத்தளவுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சுபம், வாழ்க வளமுடன். இந்த மாத ராசி பலன்கள் 12 ராசி பலன்கள், மேஷ ராசி முதல் மீன ராசி வரையிலான பரியந்தம் அந்த பலன்களை எல்லாம் கேட்டிருப்பீங்க. இது எல்லாமே வந்து பொது பலன்கள் மட்டுமே. எல்லாமே நான் சொன்னது எல்லாமே இந்த செப்டம்பர் மாதத்தில் இதெல்லாம் நடக்கும், இப்படியெல்லாம் இருக்குது, இதெல்லாம் உண்டு அப்படிங்கிறது நான் சொன்னது முழுக்க பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகப்படி, ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். மாறும் பொழுது அப்போ உங்களுக்கு சொல்லுவீங்க, சார் எனக்கு நீங்கள் சொல்கிறது எனக்கு சில பேருக்கு இந்த பொது பலன்களை சில பேருக்கு பலிக்கும், எனக்கு இது கரெக்டாக இருந்தது, எனக்கு இது கரெக்டாக இருந்தது அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால், எனக்கு சிலது பலிக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, பொது பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குல்ல, நீங்கள் பிறந்த ஜாதகம்னு ஒன்று வச்சுருப்பீங்கள, ஜாதக கட்டம் போட்டு பத்திரமா வீட்டில் வச்சுருப்பீங்க இல்லையா, பூஜை அறையில் வச்சுருப்பீங்க இல்லையா பக்கத்தில், அதை எடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நான் ராஜ்குமார் சுவாமிகிட்ட பேசணும், சிவாச்சாரியார்கிட்ட பேசணும், எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, இப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன நடந்துட்டுருக்கு, கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது, மேஷத்தில் என்னத்தில் இருக்குது, ரிஷபத்தில் என்ன இருக்குது, கடகத்தில் என்ன இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பார்வையில் இருக்குது, என்ன தோஷங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது, புத்திர தோஷம் இருக்கா, நாகதோஷம் இருக்கா, மாங்கல்ய தோஷம் இருக்கா, இருதார யோகம் இருக்கா, என்ன படிப்பீங்க, சொத்து வாங்குவீங்களா, வீடு கட்டுவீங்களா, வேலைக்கு போவீங்களா, சொந்த பிஸ்னஸ் பண்ணுவீங்களா, என்ன பண்ணினா வெளிநாடு போவீங்களா, என்ன பண்ண போகிறீங்க, வாழ்க்கையை அடுத்த கட்டம் என்ன கொண்டு போக போகிறீங்க, சரியான விளக்கத்தோடு தெரிஞ்சுக்கணும். ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணுறது சின்ன விஷயம் கிடையாது. நீங்கள் இப்படி தாங்கிறத அதை கரெக்டாக எழுதி தெரிஞ்சுக்கணும். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு சுவாமி என் பேர் சொல்லி அவர்கிட்ட சுவாமி ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வீடியோ கால் பண்ணி பேசுங்க, இல்லையா நார்மல் கால் பண்ணி பேசுங்க. குடும்பத்தோடு உட்காந்து கேளுங்க. என் கணவன் மனைவி குழந்தைகள் உட்காந்து கேளுங்க, என்ன சொல்கிறாங்க, எப்படி சொல்கிறாங்க, என்னென்ன விஷயங்கள் சொல்கிறாங்க, ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிறத கேளுங்க. கேட்டால் உங்களுக்கு ஒரு புரிதல் வந்துடும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். ஓகே, நம்ம இப்படி தான் இருக்கணுங்கிற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் லைஃப்பை பரிகாரம் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் சக்ஸஸ் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஜாதகம் பார்த்து நீங்கள் அடுத்தடுத்து என்னென்ன செய்யணுங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். சார், வாழ்க வளமுடன்.